வணக்கம், வாழ்க வளமுடன். Navamani டிவி, அதாவது வானியல் வேத வாஸ்து சம்பந்தமாக இந்த டிவியில் வந்து ஐயாவோட காணொலி காட்சிகளை நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் மிக அதிகமாக இந்த காணொலியை அவர் ஐயா விட போகிறாரு. இப்போ சமீபத்தில் சோடசமனை பொருத்தம் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறாரு. வாஸ்து சாஸ்திரத்தில் இந்த நூல் வந்து ஒரு மைல்கல். அழகாக அற்புதமாக அந்த சோடசமனை ச அதாவது பொருத்தத்துக்கு சம்மந்தப்பட்ட கணக்குகளும் அதை எவ்வாறு பார்க்கறது, குழிக்கணக்கு, இது மாதிரி விஷயங்களெல்லாம் அதில் கொடுத்துருக்கிறார். அப்புறம் இந்த குழிக்கணக்கை வச்சுக்கிட்டு குழி கணக்கை எடுத்துக்கிட்டு அது அதில் ஆரம்பத்திலிருந்து பின்னாடி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குழி கணக்கு வரைக்கும் கணிதம் போட்டு உங்களுக்கு ரெடி ரெக்கனர் மாதிரி, அந்த திருமண பொருத்த மாதிரி, நீங்கள் ஏதாவது ஒரு ஆயிரம் குழியில் ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா ஆயிரம் குழி நல்லா இருக்குமா அப்படியே அந்த புத்தகத்தை திருப்பினீங்கன்னா ஆயிரம் குழிக்குரிய அந்த பலனை பார்க்கலாம். பனி பதினாறு பொருத்தமும் போட்டிருக்கிறாரு. அதில் போ பதினாறு பொருத்தம் போட்டு சஜஷன் கொடுத்துருக்கிறாரு. இதை இன்னும் இன்னும் வரக்கூடிய காணொலியில் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, ஒவ்வொரு வகுப்பு மாதிரி, அதாவது இந்த காணொலியில் வந்து ஒவ்வொரு பொருத்தத்தையும் தனித்தனியாக பிரித்து கணக்கீடுகளை எடுத்து உங்களுக்கு சொல்ல போறாரு. இதெல்லாம் நம்ம, அதாவது நானும் உங்களை மாதிரியே நான் வெயிட் பண்ணுறேன் இதெல்லாம் கேட்கறதுக்காக, ஐயாட்ட இருந்து கேட்கறதுக்காக. அவர் வகுப்புகளில் பல வகுப்புகள் அட்டன் பண்ணியிருக்கோம், அதை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் இந்த காணொலி காட்சி மூலமாக நம்ம கேட்கறதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நமக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் அந்த வீடியோ ஓட்டி பார்த்துக்கலாம், பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு நோட்ஸ் எடுத்துக்கலாம். அவர் வகுப்புல வந்து நோட்ஸ் எடுக்க முடியாது சில சமயம், ஏன்னா அவர் வகுப்பு வேகமாக நடத்திக்கிட்டு இருப்பார், கடைசியாக தான் நோட்ஸ் எடுக்க விடுவார். அதனால் இப்போ வந்து இவர் கொடுக்கக்கூடிய அந்த வீடியோ மூலமாக இவர் இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே நம்ம குறிப்பெடுத்துக்க முடியும். ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைத்த ஒரு வரம். இதை உங்களை மாதிரியே நானும் அவரோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயாவோட புத்தகங்கள் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட புத்தகம் வந்திருக்கு. அதாவது ஜோதிட அகராதி சம்பந்தமாக ஒரு புத்தகம் வந்திருக்கு, மருத்துவ ஜோதிடம் வந்திருக்கு, இன்னும் பல நூல்கள் வந்திருக்கிறது. இப்போ வந்திருக்கிற நூல் சோடச மனப்பொருத்தம் மிகவும் அற்புதமான நூல். இன்னொன்று வேத வாஸ்து புத்தகம் வருது, அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். உங்களை மாதிரியேவும் வந்தால் இன்னும் அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். என்னோட பேர் டாக்டர் குரு நாகராஜன், ஜோதிடத்தில் பிஹெச்டி படிச்சிருக்கேன். நான் வாஸ்துல வந்து ஐயாவிட்ட மாணவராக இருக்கேன். ஐயாவோட வழிகாட்டுதலில் நான் ஏற்கனவே முன்னாடியே ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன் அவரோட வழிகாட்டுதலில். இப்போது அவர்கிட்ட இன்னும், அதாவது அவரோட நமக்கு காலம் இருக்கிற வரைக்கும், அவர் சொல்லித்தர காலம் வரைக்கும் அவர்கிட்ட படிக்கணும்னு ஆசையோடு இருக்கிறேன்.